வணக்கம். இப்போ இருக்கிறது வந்து நம்ம வந்தவாசி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் கொடியாலங்கிற கிராமத்தில் இருக்கோம் நாங்கள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அகிலாண்டேஸ்வரி உடனுரை அகத்தீஸ்வரர் திருக்கோயில் இது.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இந்த ஈஸ்வரன் கோயில் வந்து பூமிக்கு அடியில் சுயம்பா உருவானதாக சொல்கிறாங்க இங்கே இருக்கிறவங்க பெரியவங்க.
ஓம் நம சிவாய.
இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில், புதுப்பிச்சு அப்போ கோயில் கட்டியிருக்காங்க.
ஓம் நம சிவாய.
ஜஸ்ட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வழிபாட்டுக்குள்ளே வந்துருந்தது. இப்போ வழிபாட்டுக்கு ஐயர் இல்லாததால கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குது.
ஓம் நம சிவாய.
இந்த கோயிலுக்கு தேவையான ஒரு சில விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அது நிரந்தரமாக பண்ணணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இப்போ இங்கே இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிலை எல்லாமே ரொம்ப பழமையான சிலையாக இருக்குது.
ஓம் நம சிவாய.
ஸோ வந்து இதை வழிபாட்டுக்கு இவங்க கொண்டு வந்திருக்காங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம்.
ஓம் நம சிவாய.
இதை இன்னும் சிறப்பாக செய்து வழிபாட்டுக்கு கொண்டு வந்தால் எல்லாருக்கும் நல்லா இருக்குங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ஓம் நம சிவாய.
வழிமுறை கொண்டு வரது
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.